ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். So I would like to welcome the stunt master Jaguar Thangam sir to have some words. Yes sir, yes sir.
உண்மையிலே சந்தோஷம் சார், மகிழ்ச்சி. இல்லை, உண்மையிலே ஒரு பெரிய இயக்குனர் சார். நான் வந்து திருச்சியில்
அனைவருக்கும் மாலை வணக்கம். ஸ்டேஜில் அமர்ந்திருக்க அனைவருக்கும் வணக்கம். நான் திருச்சி இலக்கியா. இந்த தாரிணி திருச்சியில் பொன்மலை சார். ஓகே. இந்த தாரிணி படத்தை பற்றி சொல்லணும்னா, இது திருச்சியில் எடுத்தது தான். திருச்சி சுற்றி அந்த வட்டாரத்தில் எடுத்த படம் தான். இதுக்கு ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்கோம். ஒரு சின்ன குழுவாக ஆரம்பித்த படம் தான். இப்போ சென்னையில் இவ்வளோ பெரிய சிட்டியில் நிறைய பிரபலமான படங்கள் இங்கே ஆடியோ லான்ச் நடந்திருக்க இடத்துல வந்து எங்கள் படமும் வந்து ஆடியோ லான்ச் அண்ட் ட்ரெய்லர் வந்து ரிலீஸ் ஆகியிருக்குன்னு நினைக்கும் போது ரொம்ப பெருமையாக இருக்குது. இந்த படத்தை வந்து நாங்கள் வந்து ரெடி பண்ணி கொண்டு வந்துட்டோம். இதை மீடியா பீப்புள்ஸ் நீங்கள் தான் வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சின்ன படத்துக்கும் சப்போர்ட் பண்ணணுன்ற வந்து ஒரு முக்கியத்துவத்தை வந்து நீங்கள் புரிய வைக்கணும். படம் வந்து ரொம்ப சூப்பராக வந்திருக்குன்றதை நான் நம்புகிறேன். இன்னும் நாங்கள் ப்ரிவியூலாம் பார்க்கல, ஆனால் ட்ரெய்லர் அண்ட் சாங்ஸ்லாம் வச்சு நான் சொல்கிறேன். இந்த படத்தில் வந்து என்னை வந்து ஒரு புது விதமாக தான் நான் பார்த்துருக்கேன். ஒரு நெகட்டிவ் ஷேட்ஸ் ஆஃப் இலக்கியா வந்து நீங்கள் படத்தில் பார்க்கலாம். கண்டிப்பாக இங்கே வந்திருக்க மீடியா பீப்புள்ஸ் எல்லாரும் இந்த படத்தை வந்து மக்கள்கிட்ட நீங்கள் கண்டிப்பாக போய் சேர்க்கணும் உங்ககிட்ட வேண்டி கேட்டுக்கிறேன். அண்ட் இந்த வாய்ப்பு கொடுத்த அனைவருக்கும் ரொம்ப நன்றி. டைரக்டர் சார்க்கு வந்து நான் ரொம்ப thanks சொல்லிக்கிறேன். இதில் ஹார்ட் ஒர்க் போட்ட எல்லாருக்கும், டைரக்டர், அசோசியேட்டிவ் டைரக்டர்ஸ், ஏடிஸ், இந்த மாதிரி மேக்கப் ஆர்டிஸ்ட், கோ ஆர்டிஸ்ட், இந்த மாதிரி எல்லாருக்குமே வந்து இது ஒரு நல்ல ஒரு பிரைட் ஃப்யூச்சராக இருக்கும்னு வேண்டி கேட்டுக்கிட்டு வாய்ப்பு கொடுத்த அனைவருக்கும் நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஃப்ரண்ட் எண்டுக்கு வரணும். ஸோ அப்போ தான் வந்துட்டு மக்களுக்கு எல்லாருக்குமே தெரியும் நம்ம என்னென்ன ஒர்க் பண்ணியிருக்கோம் அப்படின்ட்டு. ஸோ கொடுத்த அத்தனை பேருமே உடன் மேடையில் இணையுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். ஸோ தாரணி டீம் உடன் மேடையில் இணையுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
ஓப்பன் பண்ணிடலாமா?
Is the
தம்பி வீடியோ வீடியோ.
இந்தாங்க. எவ்வளோ மேலே தூக்கணுமா அப்போ தம்பி? ஓகேவா?
எஸ் மக்களே, ஒரு நல்ல கைத்தட்டோட let's hear it for everyone. Yes.
ஸ்டில்லா தம்பி, ஓகேவா வீடியோ? ஆ தம்பி, ஸ்டில்லு ஸ்டில்லு சார், ஸ்டில்லுங்க சார்.
அனைவருக்கும் மாலை வணக்கம். மேடையில் இருக்க அனைவருக்கும் என்னோட முதல் வணக்கம். நல்ல உடல் ஆரோக்கியத்தையும் நல்ல வாழ்க்கை முறையும் கொடுத்த என்னோட அப்பா அம்மாவை இந்த இடத்துல நான் thank பண்ணிக்கிறேன். அண்ட் என்னோட அண்ணாவும் வந்திருக்காரு. இல்லை, அப்பா இல்லை, அப்பா இறந்துட்டாங்க, அம்மா வரல, நான் மட்டும் தான் வந்திருக்கேன். அண்ட் என்னோட அண்ணா வந்திருக்காரு. அண்ணா முன்னாடி பேசுகிறதையும் கொஞ்சம் சந்தோஷமாக நினச்சிக்கிறேன். என்னோட பேர் வந்து மாரி, என்னோட நேட்டிவ் வந்து திருச்சி. என்னோட ப்ரொஃபஷன், பேஷன் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒரு dancer, dance choreographer, dance studio run பண்ணிகிட்ருக்கேன். நடனம் வந்து நல்லா பண்ணுறது மூலியமாக தான் இந்த ஒரு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு எனக்கு கிடச்சிது. இந்த வாய்ப்பு எனக்கு கொடுத்த ஆனந்தனாவுக்கும் அண்ட் ஆனந்தனா டீமுக்கும் பெரிய thank பண்ணிக்கிறேன். அண்ட் இது வந்து என்னோட முதல் படம். இந்த படத்தை பற்றி சொல்லணும்னா எப்படி சொல்கிறது, லைக் நடிக்கிறதுலேருந்து இந்த படத்தோட ஹோல் ஜேர்னி ட்ராவல் ஆகுறதுலேருந்து எல்லாமே பேக் எண்ட்லேருந்து சப்போர்ட் பண்ண என்னோட டீம் மெம்பர்ஸ். ஏன்னா சின்ன சின்ன கரெக்ஷன்ஸ் பண்ணாலும் அதை பெருசாக சொல்லாமல், ஏன்னா ஸ்பாட்டில் ஏதாவது இது இப்படி அப்படின்னு சொன்னால் நம்மளுக்கே ஒரு மாதிரி ஹெசிடேட் ஆகும், நல்லா பண்ணுறோமா பண்ண மாட்டோமான்னு ஒரு கான்ஃபிடென்ட்டே இருக்காது. ஸோ பின்னாடி இருந்து சின்ன சின்ன விஷயத்தையும் அப்ரிஷியேட் பண்ணி நல்ல விதமாக கொண்டு வந்திருக்காங்க. அவங்க எல்லாத்துக்குமே இந்த இடத்துல நான் ரொம்ப பெரிய thanks சொல்லிக்கிறேன். Okay, thank you sir. And ஆனந்தனாவுக்கு ரொம்ப பெரிய thanks for the ஒரு பெரிய பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்துருக்கீங்க. அண்டு டீமாக ஒர்க் பண்ண எல்லாத்துக்குமே பெரிய பெரிய நன்றி. ஏன் அப்படின்னா எனக்கு வந்து ஒரு டான்ஸ் ஸ்டுடியோன்ற ஒரு வேலை இருக்குது. ஆனால் டீமில் ஒர்க் பண்ண யாருக்கும் வந்து எந்த வேலையும் இல்லை. ஏன் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு பேஷனேட்டாக பேக் எண்ட்லேருந்து நிறையா ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. ரொம்ப பேஷனேட்டாக ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. அதனால அவங்களுக்கு இது மூலியமாக ஏதாவது ஒரு வாய்ப்பு கிடைக்கும்னு நான் நம்புகிறேன். And thank you so much. இந்த படம் வந்து ஒரு வெற்றி படமாக அமைய கடவுளை வேண்டிக்கிறேன். Thank you so much.
Brother. அடுத்ததாக இந்த படத்துக்கு கேமரா ஒர்க் பண்ணி கொடுத்த வெங்கட் தேவ் மேவ்ரிக்.
எல்லாருக்கும் வணக்கம். எனக்கு இப்போதைக்கு ஏதாச்சும் நடந்தது இங்கே அப்படின்னா அதை பற்றி வச்சு ஜட்ஜ் பண்ணிடாதீங்க. ஒரு ப்ராமிசிங்கான ஃபிலிமாக வந்துருக்குது. நான் படம் பார்த்துட்டேன். லைக் சக்தி அண்ணா சொல்லிகிட்டே இருந்தாங்க, சினிமா ஒரு நல்ல பெரிய ஆயுதம், இந்த மீடியாவே பெரிய ஆயுதம் தான். அதில் ஒரு கரெக்டான விஷயத்த இன்னைக்கு சினிமா சார்ந்து நடக்கிற ஒரு பிரச்சனையை இந்த படம் பேசியிருக்குது. அது பெண்மை சார்ந்து தான். இப்போ பெண்மை சார்ந்த சார் சொல்லிகிட்டே இருந்தார், அது சார்ந்த விஷயம்தான். அதனால் இந்த படம் கொஞ்சம் ப்ராமிசிங்கான படமாக இருக்குங்கிறதுல எனக்கு பெரிய நம்பிக்கை இருக்குது. தென் வந்து அதுக்கப்புறம் உங்கள் கையில் தான் இருக்குதுன்னு நினைக்கிறேன். நீங்கள் கொண்டு போகிற, நீங்கள் எழுதுகிற உங்களோட விமர்சனங்கள் அது மட்டும்தான். ஏன்னா மொழி புரியாத படங்கள்லாம் வந்து நல்ல படங்கள்லாம் வந்து இங்கே பெரிய ஒரு
வந்திருக்கும் எல்லாருக்கும், மேடையில் அமர்ந்திருக்கும் எல்லாருக்கும் வணக்கங்க. அதாவது ஒரு படத்துக்கு டைரக்டர்ஸ், அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ் பேர் சொல்லும்போது எத்தனை பேர் சொன்னாங்கன்னா, இந்த படத்துக்கு ரொம்ப அதிகமாக சொன்னாங்க. ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. ஸோ இத்தனை பேர் வந்து சேர்ந்து இந்த படத்தை பண்ணியிருக்காங்க போது ரொம்ப கண்டிப்பாக அது சரியாக இருக்கும். அது ஒவ்வொரு கிரியேட்டர்ஸும் இத்தனை கிரியேட்டர்ஸ் இருக்கும்போது அது கண்டிப்பாக ரொம்ப நல்லா வரும்னு தான் நினைக்கிறேன். அவங்களும் நடிச்சிருக்காங்க. அதே மாதிரி இந்த எல்லாமே புதுமுகங்கள். அவங்க பேசும்போது எப்படி பேசுனாங்கன்னா ரொம்ப போல்டாக பேசுனாங்க. எல்லாமே பேச தெரிலன்னு சொல்கிறாங்க தவிர, பட் ரொம்ப அழகாக அவங்க பேசின விதங்கள் வந்து பார்க்கும்போது கண்டிப்பாக அந்த படம் ரொம்ப நல்லா வந்திருக்குன்றது தெரியுது. அதே மாதிரி கேமரா, இந்த மியூசிக் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. நான் வேற மாதிரி எதிர்பார்த்தேன், பட் ரொம்ப வித்தியாசமாக இருந்தது. ஒரு புது இதாக ட்ரை பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். அவங்களுக்கும் வாழ்த்துக்கள். அதே மாதிரி டைரக்டர் சார் அடுத்த படத்துக்கு பூஜை போட்டிருக்காருங்கும் போது அவரோட கான்ஃபிடென்ட்டுக்கு வந்து ரொம்ப வாழ்த்துக்கள். அதே மாதிரி மேடையில் வந்திருக்க எல்லாருக்கும் சரி, ஹீரோ ஹீரோயின், இன்னும் மியூசிக், கேமரா ரொம்ப நல்லா இருந்தது, அவங்களுக்கும் வாழ்த்துக்கள். இந்த நிகழ்ச்சி கூப்பிட்டிருந்த செல்வா சாருக்கு ரொம்ப வாழ்த்துக்கள், நன்றி. அதாவது இவ்வளோ பேரை அரேஞ்ச் பண்ணியிருக்கிறது வந்து அவரால் மட்டும்தான் முடியும்னு நினைக்கிறேன். அவருக்கும் வாழ்த்துக்கள், நன்றி.
தாரிணி ட்ரெய்லர் பார்த்தேன். சினிமா சென்னை, வடபழனி, கோடம்பாக்கம், சாலிகிராமம், வளசரவாக்கம், அப்படியே தள்ளி திருச்சி, செங்கல்பட்டு, அப்படியே ஒவ்வொரு ஊராக போய் அந்தந்த ஊர்லேயே படம் எடுத்து அந்தந்த ஊர்லேருந்து படம் எடுத்துகிட்டு வந்தாங்க, எடுத்துகிட்டே இருக்காங்க. எல்லா ஊர்லேயும் படம் எடுத்துகிட்டு இருக்காங்க. சினிமா ஒரு ஜனரஞ்சகமான தொழில், சமத்துவமான தொழிலாகிட்டு இருக்குது. யார் யாருக்கெல்லாம் கேமரா இருக்கோ எல்லாரும் படம் எடுக்கலாம். ஆனால் அன்ஃபார்ச்சுனேட்லி ஒரே விஷயம் என்ன, அதை ரிலீஸ் பண்ணுறது திருப்பி இங்கே தான் வந்தாங்க. அதான் கொடுமையாக இருக்குது. அந்தந்த ஊர்லேயே ரிலீஸ் பண்ண முடியாது. சில படங்களை நான் பார்த்துருக்கேன், நிறைய படங்களை ரிவ்யூ நிறைய படங்கள் பார்க்குறேன். நான் ஓடிடிக்காக பார்த்துட்டே இருக்கும்போது சில படங்கள் வந்து நான் அந்த தயாரிப்பாளர்கிட்ட சொல்லுவேன், ஏதோ ஒரு பெரிய செலவு பண்ணிடுவாங்க, படமாக இருக்காது. அதே போல் நாமக்கல் பக்கத்தில் ஒரு படம் எடுத்துருவாங்க, ஈரோடு பக்கத்தில் ஒரு படம் எடுத்துருவாங்க. அங்கே எல்லாரும் சேர்ந்து ரொம்ப நாளாக அந்த படத்தில் நடித்தவருக்கு, தயாரித்தவருக்கு ஹீரோவாக நடிக்கணும்னு சின்ன வயசில் ஆசை இருந்தது. ஒரு 50 வயசில் முடிவை கொஞ்சம் காசு சம்பாதிச்சு அவரே
இருக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் டைம் நீங்கள் நல்லா பேசுறீங்க, ஓகேங்களா ஹீரோயின் மேடம், சரிங்களா? நெக்ஸ்ட் வித்தவுட் எனி டிலே இந்த படத்தை வந்து ரொம்ப சூப்பராக எடிட் பண்ணி கொடுத்த எடிட்டர் அவர்கள் நவீன் சுந்தர் அவர்களை ஒரு சில வார்த்தைகள் பேசுமாறு அன்போடு அழைக்கிறேன்.
நான் நிறையா பேசணும்னு ஆசைப்பட்டிருக்கேன். ஏன்னா இது என்னோடய முதல் மேடை. வந்திருக்க பத்திரிகையாளர்களுக்கும் வந்திருக்க சிறப்பு விருந்தினருக்கும் செலிபிரிட்டிஸ் எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றி. தாரிணி ஒரு ஒரு பெரிய ட்ரீம் எங்களுக்கு. ஏன்னா இந்த படம் ஆரம்பிக்கிறப்ப வந்த ஸ்ட்ரகிள் இப்போ வரைக்குமே எங்களுக்கு இருந்துட்டு தான் இருக்குது. ஏன்னா இந்த படம் நடிச்சிருக்க எல்லாருமே புதுமுகங்கள். எங்களுக்கு அவ்வளோ பெரிய டாஸ்க்காக இருந்துச்சு. இது ஆரம்பித்ததுலேருந்து முடிக்கிற வரைக்கும் எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கோங்கிறத சொல்ல முடியாத வார்த்தைகள். ஏன்னா ரொம்ப ஸ்ட்ரகிளில் ஒவ்வொரு இதுவுமாக பார்த்து பார்த்து எடுத்துகிட்டு இருந்தோம். ஏன்னா எல்லாருமே புதுமுகம் தாண்டி திருச்சியில் பண்ண படம், டெக்னீஷியன்ஸ், ஆர்டிஸ்ட் எல்லாத்துக்குமே இதில் நான் ரொம்ப நன்றி கடன் பட்டிருக்கேன். ஏன்னா உண்மையாக சொல்லணும்னா இந்த படத்தில் பாதி நாள் நான் இருக்க முடியல. ஏன்னா என்னோடய சுச்சுவேஷன் அப்படி ஆயிடுச்சு. ஏன்னா ஃபேமிலி ப்ராப்ளம்ஸ்னால என்னால் படம் வந்து ஒரு 3 to 4 month முன்னாடி வரைக்கும் நான் வீட்டில் இந்த படம் பண்ணிகிட்ருக்கேன்னு எங்கள் வீட்டுக்கே தெரியாது. நான் ஆஃபீஸ் போகிறேன், அங்கே போகிறேன்னு சொல்லிட்டு இந்த படம் நான் டைரக்ஷன் பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ இந்த டீம் எனக்கு அவ்வளோ பெரிய சப்போர்ட் கொடுத்துச்சு. நான் இல்லைனாலும் எனக்கு ஒரு இன்னொரு பெரிய பக்கபலமாக இருந்து சப்போர்ட் பண்ண கோ டைரக்டர் சசிகுமார் ரொம்ப நான் நன்றி கடன் பட்டிருக்கேன், நன்றி சொல்லிகிட்டு இருக்கேன். ஏன்னா எனக்கு ஒரு பெரிய ரைட் ஹேண்டாக வந்து வந்தப்போ தான் இது பண்ணது. அதே மாதிரி எனக்கு இந்த டீமில் கொடுத்துருக்க ஹீரோவாக பண்ண மாதிரியும் சரி, ஹீரோயின் அபர்ணா.